பங்கு மக்களாவது மாறட்டும்னு ஒரு அஞ்சு வருஷம் தவம் இருந்துட்டு வந்து பார்த்தாராம். மறுபடியும் பங்கு மக்களும் ஒன்றும் மாற மாதிரி தெரியல. சரி, நானாவது போய் மனம் மாறன்னு போனாராம். இது கதையாக இருந்தாலும் அவர் முதல்ல என்ன பண்ணியிருக்கணும்? ஆ, அதை தான் உங்களுக்கும் சொல்கிறார் ஆண்டவர். முதல்ல எந்த டாபிக் எடுக்க போகிறோமோ அதை நம்ம ஒரு பாவத்தை குறித்து எடுத்தால் அந்த பாவத்தை நம்ம விட்ட அப்புறம்தான் போய் மெசேஜ் கொடுக்கணும். இல்லாமல் போய் கொடுத்தீங்கன்னா பிரச்சனை. நான் முத முதல்ல என்னுடைய வாழ்க்கையில் நற்செய்தி பணியை கடவுள் கூப்பிடும்போது ஆண்டவர்கிட்ட ஜெபிச்ச ஜெபம் இதுதான். ஆண்டவரே, நான் கடைபிடிக்காத ஒன்றை போய் போதிக்கிற ஒரு சுச்சுவேஷனில் விட்டுறாதீங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு. நிஜமாக சொல், நீங்கள் அதை ஜெபிக்கணும் ஆண்டவர்கிட்ட, அந்த கிருபை எனக்கு வேண்டும். நான் கடைபிடிக்காத ஒரு காரியத்தை இன்னொருத்தரை கடைபிடின்னு சொல்கிற ஒரு சுச்சுவேஷனில் என்னை விட்டுறாதீங்க, உங்கள் கிருபையால் என்னை தாங்குங்கள் ஜெபிக்கணும். ஆண்டவருடைய கிருபையால் தான் நம்ம அதை செய்ய முடியும். Praise the Lord, ஹalleluya. இப்போ நம்ம மாறி கொடுக்கும்போது நிச்சயமாக அது மக்களுடைய உள்ளத்தை தொடும். நம்ம மாறாமல் கொடுக்கும்போது சிலர் கை தட்டிட்டு போவாங்க, நல்லா இருந்தது பிரதர்னு சொல்லிட்டு. நம்ம என்ன கச்சேரியாக நடத்துகிறோம்? நம்ம சொல்கிற வார்த்தை ஆவியானோர் துணையோடு உள்ளத்தை மாற்ற வேண்டும். அப்படின்னா நம்ம ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையை சொல்லும்போது தான் அது மனமாற்றத்தை கொடுக்கும். Praise the Lord, ஹalleluya. எத்தனை பேர் இன்னும் நற்செய்தி பணி செய்ய போறீங்க? தைரியம் உங்களுக்கு சொல்லுங்க சிஸ்டர், மற்றவங்களை பற்றி சொல்ல வேண்டாம். எத்தனை பேர் சொல்ல செய்ய போறீங்க நற்செய்தி பணி? ஓகே, எல்லாம் தைரியமா. திருச்சி மக்கள் ரொம்ப தைரியசாலிகளா இருக்கீங்க. அடி வாங்குறது முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ ப்ரைஸ் எல்லாம் பார்த்துக்கலான்றீங்களா? Okay, very good, very good, good. Okay, இப்போது பல வகையான நற்செய்தி பணிகள் உண்டு. நான் இப்போது ஒரு சில கேட்டகரி மட்டும் சொல்கிறேன். அதில் நல்லதும் சொல்கிறேன், கெட்டதும் சொல்கிறேன். கடைசியில் ஜீசஸ் எப்படி பண்ணான்றதையும் சொல்கிறேன். நீங்கள் சூஸ் பண்ணுங்க அப்போ எதை எந்த மெத்தடில் நம்ம நற்செய்தி பணி செய்யலாம்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சில நற்செய்தி பணி செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னா என்ன பேசினாலும் கடைசியில் பாவத்தை பற்றி சொல்லி மனம் மாறுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்க வைப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? ஆ, என்ன டாபிக் அவங்க எடுத்தாலும் கடைசியில் பாவ மன்னிப்புக்கு கொண்டு போய் சொல்லி சொல்லிட்டு ஆண்டவர் நமக்காக பாடுபட்டார், அதனால் நீங்கள் மனம் மாறணும், மனம் மாற்றத்திற்கு ஏதுவான ஒரு ஊழியம் இது ரொம்ப நல்லது இல்லையா? மக்களை பரிசுத்தப்படுத்துகிற ஒரு ஊழியம் நல்லது. இப்போ நீங்கள் டிவைன் தியான சென்டர்லாம் போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, மெயினாக மன மாற்றத்தை தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க இல்லையா? பாவத்தை பற்றி சொல்லுவாங்க, சாபத்தை பற்றி சொல்லுவாங்க, தண்டனையை பற்றி சொல்லுவாங்க. அதிலே நமக்கு கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும். ஐயோ செத்தா அன்னைக்கு நேரம் நரகம் தான் போகுது. யாரும் போனது இல்லையா டிவைனுக்கெல்லாம்? டிவைன் தியான சென்டருக்கு போனது இல்லையா? புது ஒரு மாதிரி பார்க்குறீங்க என்னை பார்க்கும்போது எனக்கு. ஆ நான் அப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, அப்போது என்ன நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட் நாள் செகண்ட் நாள்லாம் பிபி அதிகமாகிடுது. உடனே போய் கன்ஃபெஷன் பாவ சங்கீர்த்தனம் பண்ணி இதுக்கப்புறம் இந்த பாவத்தை இனிமேல் செய்ய மாட்டேன்னு உறுதியான பிரதிஜை கொடுத்துட்டு வந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் அதுக்கப்புறம் நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க இது. Okay okay. அப்போது ஆனால் அது நல்லது. பாவம் இப்போ யாருக்கு தெரியுமா அந்த அந்த தியானம் முக்கியம்? மனம் மாறுறதுக்கு இஷ்டம் இல்லாத ஒரு மக்கள், பாவத்தை பற்றி அக்கறை இல்லாத மக்கள் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி தியானத்துக்கு போகணும். ஏன்னா அங்கே போய் தியானம் முடிஞ்ச அப்புறம் உண்மையிலே ஒரு நல்ல மனமாற்றம் நமக்கு வந்துடும். இப்போ நீங்கள் மனம் மாறிட்டீங்க, பரிசுத்தமாக வாழணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் முடியல, ஒரு பாவத்தில் விழுறீங்க. இப்போ இந்த மாதிரி தியானத்துக்கு போனால் என்ன ஆகும்? நீங்கள் மனம் மாறுறீங்க, வரீங்க, மறுபடியும் பாவத்தில் விழுறீங்க, போகிறீங்க, மறுபடியும் மனம் மாறுறீங்க, வரீங்க, இப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்? ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த பாவத்தை செய்யக்கூடாது, இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது என்ன ஆகும்? நமக்கு குற்ற உணர்வு வரும். ஐயோ நம்மளால் முடியலையே, உலகத்துலேயே நான் தான் பெரிய பாவி, ஆண்டவரே நான் பாவி, ஆண்டவரே நான் பாவி. எத்தனை பேருக்கு அப்படி மனசில் வருது? ஓகே, ஒருத்தர் ரெண்டு பேரும் உண்மையை சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இருக்குது. புரியுதுங்களா? இப்போது இந்த ப்ரீச்சிங்குடைய நன்மையும் உங்ககிட்ட சொன்னேன், தீமையும் சொன்னேன். தீமை கிடையாது. அப்போ நம்ம எந்த சுச்சுவேஷனில் இருக்கிறோமோ அதுக்கு ஏற்ற ரெட்ரீட்டுக்கு போகணும். நீங்கள் பாவத்துலேருந்து வெளியே வர முடியல, ஃபெயில் ஆகிட்டே இருக்கிறீங்க. இப்போ பாவத்தை பற்றி சொல்கிற ஒரு மெசேஜ் அடிக்கடி கேட்டிங்கன்னா என்ன ஆகும்? நமக்கு குற்ற உணர்வு தான் வரும். ஒவ்வொரு மெசேஜிலும் ஃபாதர் இப்படி சொல்கிறாரு, என்னால் முடியலையே ஆண்டவரே நான் பாவி பாவி பாவி. ஜீசஸ் யாராவது பாவின்னு கூப்பிட்டாரா? உங்கள் மனசில் பாவி பாவின்னு ஒரு எண்ணம் வந்துட்டே இருந்தானே யார் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்குது? யார் பேசுறது? கரெக்டாக யோசித்து சொல்லணும். நான் மறுபடியும் கேட்குறேன், ஓகேங்களா? உங்கள் மனசில் நான் பாவி பாவி பாவின்னு உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துக்கிட்டே இருக்குது. யார் உங்ககிட்ட பேசுறது? ஆ, தீயவன் பேசுகிறான், சாத்தான் பேசுகிறான். ஓகேங்களா? ஆவியானவர் தவறை உணர்த்துவார், ஆனால் கண்டம் பண்ண மாட்டார். Holy Spirit will convict but he will not condemn. ஆவியானவர் குற்றத்தை சொல்லுவார், தப்பை சொல்லுவார். அவர் நம்மளை வந்து பாவி பாவின்னு சொல்ல மாட்டார். இயேசு கிறிஸ்து யாரையும் பாவின்னு கூப்பிடல. பரிசுத்தாவியும் இயேசு கிறிஸ்துவும் ரெண்டு பேர் வேற இருந்தாலும் ஒரே கேரக்டர் தான். அவரும் நம்மளை பாவின்னு கூப்பிட மாட்டார். அப்போ நமக்கு உள்ளத்தில் நான் பாவி பாவின்னு மனசில் வந்துட்டே இருந்தேன்னா என்ன பண்ணணும்?
யார் சொல்கிறது? அப்போ நான் கேட்டுகிட்டே இருக்கணுமா? இயேசு நாமத்தில் ஓடி போட நான் ஏன் துரத்தி ஓடணும்? புரியுதுங்களா? நிறைய மக்கள்கிட்ட இருக்கிற ப்ராப்ளம் இது. எப்போ உங்களுக்கு குற்ற உணர்வு இருக்குதோ ஒரு காலத்திலும் பாவத்திலேருந்து வெளியே வர முடியாது. நான் டைம் இருந்தேன்னா இந்த தியானத்துக்கு வாங்க, அதில் நான் பாவத்திலேருந்து வெளியே வர்றது எப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறேன், டைம் இருந்ததுன்னா. ஓகேங்களா? அப்போது இந்த குரலுக்கு நாம் செவி செவி கொடுக்கக்கூடாது. பாவி பாவி பாவின்னு சொல்லிட்டு பாவம் பண்ணணும்னு என்ன பண்ணணும்? போய் பாவ அறிக்கை செய்கிறோம், முடிச்சுட்டு ஒரு டான்ஸ் போட்டு வரணும். அங்கேருந்து வரும்போது என்ன பண்ணோம்? யாராவது பண்ணியிருக்கீங்களா?
பாவ அறிக்கை பண்ணிருக்கோம், டான்ஸ்லாம் போட்டதில்லை.
முடிச்சப்புறம்
முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துடுவோம், வந்து ஒப்பு கொடுப்போம் ஜெபத்தை.
ஓகே, சந்தோஷமாக வந்திருக்கீங்களா?
சந்தோஷமா இருக்கும்.
ஆ, அதை தான் நான் டான்ஸ் போட சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா?
ஆட
அட் வீட்டில் போய் டான்ஸ் போடுங்க. நீங்கள் உண்மையிலே ஆண்டவர் என் பாவத்தெல்லாம், எவ்வளோ பாவம் நம்ம செய்கிறோம் இல்லையா? உண்மையிலே நம்மளை எங்கே போட்டிருக்கணும்? ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஆண்டவர் நரகத்தில் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்துருக்கணும். அதுக்கு பதிலாக மூணு அருள் மரியாதை சொல்லுவோம், பாவம்லாம் மன்னிக்கப்படுதுன்னு சொல்லி ஃபாதர் விட்டுறாங்க. இது போய் வீட்டில் போய் டான்ஸ் ஆடணுமா ஆடக்கூடாதான்? அப்போ இது வரைக்கும் நீங்கள் அது உண்மையிலே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலன்னு அர்த்தம்.
பாவ சிந்தனை செஞ்சுட்டாவே மனசு லேசா சருகு மாதிரி ஆயிடும்.
அதெல்லாம் ஓகே சிஸ்டர், நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது. ம் கால காலத்துக்கு நான் நரகத்தில் போட்டு நம்மளை வாட்ட வேண்டியதுக்கு பதிலாக ஒரு ஒரு பரலோகம் மந்திரம் ஒரு ஆள் இந்த மாதிரியே போதும்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. இதுக்கு நம்ம எவ்வளோ நன்றி சொல்லணும், எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கணும். எத்தனை பேர் இதில் டான்ஸ் ஆடுவீங்க? இந்த வரேன் சிஸ்டர். எது சிஸ்டர் டான்ஸ் ஆடினீங்களா? Very good. அப்போ வீட்டில் ஆடலாமே. நீங்கள் சொல்லணும் சிஸ்டர், இப்போ தான் நல்லா ஆகிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லணும். Okay good. ஆமாம், இனிமேல் வீட்டில் போய் ஒரு ஒரு டான்ஸ், thank you Jesus சொல்லி ஒரு டான்ஸ் ஆடணும். Okay good. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ சந்தோஷம் வந்தால் தான் உண்மையிலே உங்கள் உண்மையிலே நீங்கள் என் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்றதை நம்புறீங்க. பாவ சங்கீர்த்தனம் செஞ்சு முடிச்ச அப்புறம் அந்த பாவத்தை திரும்பி யோசிக்கக்கூடாது. எத்தனை பேருக்கு அந்த பாவ சங்கீர்த்தனம் பண்ண பாவம் திரும்ப மனசுக்கு வருது? Very good. இல்லை உண்மையை சொல்கிறீங்க. ஓகே, என்ன பாதி பேருக்கு வருது? பின்னால் ஃபாதர் இருக்காங்க, சொல்லி கொடுத்துருவேன் நான். ஆ ஓகே, இப்போது புனித அந்தோனியார் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஒரு ஒரு அதிகம் படிக்காத ஒரு மனிதர் அவருடைய பாவ அறிக்கை செய்கிறதுக்காக புனித அந்தோனியார் கிட்ட போகிறார். கிட்ட போகும்போது அவருக்கு மறந்து போகுது. ஓகேங்களா? சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு நாள் நல்லா மனப்பாடம் பண்ணிவிட்டு ரெண்டாவது முறை புனித அந்தோனியார்கிட்ட போய் மன பாவ சங்கீர்த்தனம் பண்ண போகிறார். மறுபடியும் மறந்து போகுது. அப்போது அந்தோனியார் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது போய் கேட்குறார், நான் ரெண்டு முறை பாவ சங்கீர்த்தனம் பண்ண வந்தேன், கிட்ட வரும்போது எனக்கு மறந்து போகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்தோனியார் சொல்ல, எல்லாத்தையும் வரிசையாக ஒன் பை ஒன்னாக எழுதிட்டு வந்து என்கிட்ட படி, பரவாயில்ல நான் மன்னிப்பு கொடுக்குறேன் அப்படின்றார். அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு பாவமாக எழுதிட்டு வந்து படிக்கிறார், ஒன்று ஒன்றா படிக்கிறார். அவர் ஒவ்வொரு பாவத்தை படிக்கும் போதும் அந்த லைன் அப்படியே அழிஞ்சிக்கிட்டே வந்தது ஒன்று ஒன்றா. அதுக்கு என்ன அர்த்தம்? எப்போ நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் பண்ணுறீங்களோ கடவுளுடைய புத்தகத்தில் அது அழிக்க அழிக்கப்படுது. அப்புறம் எதுக்கு நீங்கள் மண்டையில் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க? சொல்கிறது புரியுதா? கடவுளுடைய புக்லேயே அது எரேஸ் ஆகப்படுது. அப்போ அதை திரும்பி நம்ம மனசில் வருதுன்னா யார் சொல்கிறது? ஆ, என்ன பண்ணோம் அப்போது? சரி சரி நீ சொல்லு சரிதான்னு சொல்லலாமா? ஆ, இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஓடிப்போ சாத்தானே, எங்கள் அப்பா புக்கில் இருந்தால் அதை எரேஸ் பண்ணிட்டாரு, ஓடிப்போன்னு சொல்லலாம். Yes sister.
பவுலடியார் வந்து உலகிலேயே பெரிய பாவி நான் தான், முதன்மையான பாவி நான் தான் சொன்னாரு.
ம்,
பேதுரு இயேசு ஆண்டவர்கிட்ட வரும்போது, ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னாரு. கடவுளோட நெருங்குற போது நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் நமக்கு வெளிப்படுத்தப்படுது, நான் எவ்வளவு தீமையில இருக்கேன் அப்படின்ற புரிதல் நமக்கு கிடைக்குது அப்படின்றத நான் என்னுடைய கருத்து சொல்றேன்.
கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ம் ம்
நானுமே நான் அடிக்கடி என்னுடைய ஜெபங்களையும் சரி என்னுடைய தனிப்பட்ட சிந்தனைகளையும் நான் பா- பாவி அப்படின்ட்டு தான் நான் நான் நினைச்சுக்கிறேன், சிந்திக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன். ஆனா நீங்க சொல்ற குற்ற உணர்ச்சி இல்லைங்க பிரதர், நிச்சயமா குற்ற உணர்ச்சி இல்லை. ஆனா பாவின்றது உண்மைதான். ஒரு நாளையில நூறாயிரம் தடவை பாவம் செய்து தவறிக்கொண்டே தான் இருக்கிறோம். மேட்டிமை உணர்வுல இருந்து எல்லாமே வந்துகிட்டே இருக்கு. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபிக்கிற போது, ஆண்டவரே நான் பாவின்னு என்னுடைய ஜெபங்கள்ல ஒரு ரெண்டு மூணு முறையாவது நான் உணர்ந்து தான் சொல்லுறேன்.
ஓகே
அப்ப அது எப்படி எனக்கு தீமை கொடுக்கிற தூண்டுதலா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன்.
ஓகே நான் okay, good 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 question. சகோதரி கேள்வி புரியுதா உங்களுக்கு? Okay, very good. இப்போது பேதுரு வந்து ஆண்டவர் போய் வலை போட சொல்கிறார் இல்லையா? அவங்களுக்கு நைட் ஃபுல்லாக வலை போட்டும் ஒரு மீனும் கிடைக்கல. ஜீசஸ் போய் சொன்ன உடனே போய் வலை போடுறாரு, வலை கிளியிற அளவுக்கு மீன் கிடைச்சது. நம்ம பேதுருவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? சிஸ்டர், ரெண்டு போட்டு மீன் கிடச்சிருக்கு, நீங்கள் மீன் எடுத்துகிட்டு போகிறீங்க, நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவீங்களா? நான் பாவின்னு அறிக்கை பண்ணுவீங்களா?
மீன் பிடிக்க எங்கள் கூட வந்துருங்க, கூட கொஞ்சம் பிஸ்னஸ் ஆகும், உங்களுக்கு ஒரு கமிஷன் ஷேர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருப்போம். நியாயமாக பேசணும் சார், நீங்கள் ரொம்ப தப்பாக பேசுகிறீங்க. நான் சாதாரண மனுஷன் என்ன பேசுவான்னு கேட்குறேன். இப்போ நீங்கள் போட்டில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவோம்? அன்றே நீங்கள் வந்தீங்கன்னா சூப்பராக மீன் கிடைக்குது. அந்த பிரதர் கரெக்டாக சொன்னார், நாங்கள் போகும்போதெல்லாம் ஒரு முறை வந்து எந்த பக்கம் போகணுன்னு சொல்லிடுங்க, வேணா ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கலாம் இல்லையா, இல்லை உங்களுக்கு வேணாம் நீங்களே வச்சுக்கோங்க, பார்த்து மீதி எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருப்போம்.
நீங்களும் வாங்க. நிறைவா இருக்கும், எந்த குறையும்
கரெக்ட் தானே? எதுக்கு பேதுரு நான் பாவின்னு சொல்கிறார்?
இவ்வளவு பெரிய ஆத்மார்த்தத்துக்கு நான் தகுதி இல்லைன்றதுனால தான்.
அப்படிலாம் கிடையாது சிஸ்டர், சாதாரண மீன் பிடிக்கிறவர் சிஸ்டர் இல்லையா? இந்த இதுதான் நியாயமான இது. ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் ஒர்க் பண்ணலாம், இல்லைன்னா உங்களுக்கு வேண்டியதை எடுத்துகிட்டு மீதி எங்களுக்கு கொடுங்க, அப்பப்போ வந்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும், ஏதோ ஒன்று சொல்லியிருப்போம்.
என் கூட எங்க கூட இருக்கிறதுக்கு நாங்க கொஞ்சம் தகுதி இல்லை.
எதனால நான் பாவின்னு அறிக்கை பண்ணுறார்? சரி, ஜீசஸ் அந்த இடத்துல தன்னுடைய பிரசன்ஸை கொஞ்சம் காமிக்கிறார். அவருக்கு தன்னுடைய பிரசன்னத்தை உணர வைக்கிறார். கடவுளுடைய பிரசன்னம் படும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு வார்த்தை நம்ம சொல்கிறது பாவின்னு சொல்லிட்டு தான். புரியுதா சிஸ்டர்? கடவுளுடைய பிரசன்னத்தை பெரிய பெரிய புனிதர்கள்லாம் தங்கள் பாவின்னு அறிக்கை பண்ணுறாங்க, இல்லைன்னு இல்லை. நீங்கள் புனித பிரான்சிஸ் அசிசியுடைய வாழ்க்கையை படிச்சீங்கன்னா, அவர் ஒரு நாள் நைட்டு அவருடைய ரூமில் ஒரு புதுசாக ஒரு குருவானவர் வருகிறார். கொஞ்சம் கொஞ்சம் வயசு குருவானவர். அவர் இடம் இல்லைன்றதுக்காக என்ன பண்ணால் பிரான்சிஸ் அசிசியுடைய ரூமில் தங்க வைக்கிறாங்க அவரை. நைட் ஒரு பன்னெண்டு மணிக்கு பிரான்சிஸ் எந்திரிச்சு வெளியில் போகிறார். அப்போ இந்த புதிய குருவானவருக்கு ஒரு சந்தேகம், இவர் ரொம்ப புனிதர் புனிதர்னு சொல்கிறாங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு இவர் எங்கே கிளம்பி போகிறாரு, திரும்ப திரும்ப பார்த்துட்டு போகிறாரு, ஏதோ திருட்டுத்தனம் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், இவரை கையும் களவுமா அன்னைக்கு பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, பின்னாலே போகிறார். அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்களோ அவங்க புத்தி அப்படி தான் இருக்கும். கரெக்டா? சிலருக்கு எதை பார்த்தாலும் சந்தேகம் வருதுன்னா என்ன அர்த்தம்? அவங்க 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 சரியில்லைன்னு அர்த்தம். முதல்ல நம்மளை மாதிரி தான் மற்றவங்களும் இருப்பாங்கன்னு நினைக்கிறது. ஓகே, பிரான்சிஸ் நடந்து போயிட்டே இருக்கிறார், இவரும் பின்னால் ஃபாலோ பண்ணி போகிறாரு. ரொம்ப தூரம் பார்த்தா கடைசியில் ஒரு காட்டு உள்ள போகிறார். இவர் என்னடா காட்டு உள்ள போகிறாரு, சரி யாரோ வராங்க பிடிச்சிடலான்னு சொல்லி இவர் போகிறார். பார்த்தா பிரான்சிஸ் போய் அங்கே போய் நீல் டவுன் முட் முட்டிக்கால் போட்டுட்டு ஜெபம் பண்ணுறார். அப்போ இவருக்கு மனசு ரொம்ப குத்துது அந்த இளம் துறவிக்கு. ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு நல்ல குருவானவரை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இவர் பின்னால் போயிட்டு போகலான்னு திரும்பும்போது அவர் நெஞ்சில் அடிச்சிட்டு சொல்லுவார், ஆண்டவரே நான் பாவி அப்படின்னு சொல்லி. இவருக்கு மறுபடியும் ஒரு டவுட் ஆகும், ஏதோ பயங்கரமான ஒரு தப்பு பண்ணிட்டார் போக்கு, அதான் தூக்கம் இல்லாமல் டெய்லி வந்து நெஞ்சில் அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு எண்ணம். ஓகே, மறுபடியும் இவர் என்ன பண்ணுறாரு, ரூமுக்கு போயிட்டு பிரான்சிஸ்க்காக ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரே, எங்கள் குருவானவர் ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு தூக்கம் வராமல் டெய்லி பாவி பாவின்னு அழுதுட்டு இருக்கிறாரு, அவரை மன்னிச்சிருங்க, இறக்கமாயிருங்கன்னு சொல்லிட்டு. அப்போ மேலேருந்து ஒரு குரல் கேட்கும், மானிடா நீ நினைக்கிற மாதிரி அவன் பாவியெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னுடைய பிரசனத்தில் இருக்கும்போது அவன் பாவத்தை உணர்றான், அவ்வளோதான். கடவுளுடைய தேவ பிரசனத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய சிறிய பாவமும் பயங்கரமான பெரிய பாவமாக தெரியும். அது தவறு கிடையாது சிஸ்டர், ஓகேங்களா? ஆனால் நம்மளே நம்ம பாவின்னு சொல்லிட்டு இருக்கு சாதாரண நேரத்தில் சொல்கிறது தப்பு, ஓகேங்களா? இப்போ நான் இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். முதல்ல நீங்கள் போயிட்டு ஜீசஸ் சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கும்போது பாவி பாவின்னு சொன்னால் ஜீசஸ்க்கு பிடிக்குமா? ஜீசஸ் பிடிக்குமா? ஓகே, நான் இன்னொரு வகையில் கொஸ்டின் கேட்குறேன். இப்போது உங்கள் பையனோ பொண்ணோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, பிள்ளைங்க எத்தனை பசங்க இருக்காங்க உங்களுக்கு?
ரெண்டு
ஓகே, பையன் பொண்ணு பொண்ணு ஒன்றா ரெண்டு பையன். ஓகே, ஒரு பையன் ஏதோ தப்பு பண்ணிட்டான், ஓகேங்களா? வந்து உங்ககிட்ட வந்து சொல்கிறான், மம்மி நான் அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க. சரி ஓகேடா மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க. ஈவினிங் டின்னருக்கு கூப்பிட்றீங்க, அவன் இல்லை இல்லை மம்மி நான் வர்றதுக்கு தகுதி கிடையாது, அந்த நாய்க்கு கொடுக்குற தட்டில் கொடுங்க, நான் வெளியில் உட்காந்து சாப்பிட்றேன்னு சொல்கிறான். உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்ன சிஸ்டர்? நம்ம பாவ சங்கீதம் அறிக்கை பண்ணிட்டு வந்த அப்புறமும் பாவின்னு சொன்னோன்னா ஜீசஸ் முன்னால் இதுதான் செய்கிறோம்.
இல்ல, என்னுடைய கேள்வி அது இல்ல பிரதர். நான் பாவம் செய்து பாவ மன்னிப்பு வாங்கி நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன். அது நான் தான் சொல்றேன், இந்த குற்ற உணர்ச்சி இல்லை மன் ஆனா தொடர்ந்து நான் ஏதோ ஒரு வகையில தவறிக்கிட்டே தான் இருக்கேன்.
எஸ்,
நிச்சயமாகவே கடவுளோட பிரசன்னத்துக்கு வரும்போது நான் பாவின்ற உணர்வு வரதான் செய்யுது.
ம்
அதனால தான் இது எனக்கு வழக்கமா இருக்கு. அதனால நான் அதை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன்.
அதுதான் சொல்கிறேன் சிஸ்டர். நீங்கள் சி ஒன்ஸ் கன்ஃபெஷன் முடிஞ்ச அப்புறம் திரும்பி நினைக்கக்கூடாது.
அதை நினைக்கல நான். அதுக்கப்புறமும் நான் பாவம் செய்கிறேன்.
ஓகே ஃபைன், பாவம் செஞ்சால் கூட நீங்கள் பாவி பாவின்னு நினைக்கும் போது சிஸ்டர் பாவத்திலிருந்து வெளியே வர முடியாது. ஃபர்ஸ்ட் திங், உட்காருங்க நான் சொல்கிறேன். இப்போது நீங்கள் பாவி பாவின்னு நினைக்கும் போது எதை தியானிக்கிறீங்க? புரியுதுங்களா? நான் பாவி பாவின்னு சொல்லும்போது நீங்கள் பாவத்தை தியானிக்கிறீங்க. நீங்கள் எதை தியானிக்கிறீங்களோ அதை செய்வீங்க. எதை சிந்தித்து கொண்டு இருக்கிறீர்களோ அதை செய்வீர்கள். ஏவாள் போயிட்டு மரத்து முன்னா மரத்து முன்னால் போன நின்னாங்க இல்லையா? இந்த பழத்தை சாப்பிடணும்னு போனாங்களா, இதை தொடக்கூடாதுன்னு போனாங்களா? இல்லையா? அவங்க போய் சாப்பிட்றதுக்கு போகல. அவங்க இதை சாப்பிட்டா செத்து போவோன்னு சொன்னார். என்ன தான் இந்த மரத்துடைய ஸ்பெஷாலிட்டின்னு போய் பார்க்குறாங்க. ஐயோ இது தொடக்கூடாது, தொட்டக்கூடாது, சாப்பிட்டா செத்து போயிடுவேன், சாப்பிட்டா கடைசியில் என்ன பண்ணாங்க? இப்போது ஒரு குடிப்பழக்கம் உள்ள ஒரு மனுஷன் பார் முன்னால் போய் நின்றுட்டு நான் குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணுவான்?
நம்முடைய தாட் வந்து பாவத்தை போக்கி போகக்கூடாது, கடவுளுடைய ப்ராமிஸை பற்றி போகணும். கடவுளுடைய வாக்கு தத்தத்தை நம்ம தியானிக்கணும் தவிர பாவத்தை தியானிக்கக்கூடாது. சி, நீங்கள் பாவத்திலேருந்து வெளியே வரணும்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன தெரியுமா? பாவத்தை பற்றி யோசிக்கக்கூடாது. இந்த பாவத்திலேருந்து வெளியே வந்துடணும், எப்படியாவது இந்த பாவத்திலேருந்து வெளியே வந்துடணும் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பாவத்திலேருந்து ஒரு நாள் வெளியே வர முடியாது. நான் சொல்கிறது நிறைய பேருக்கு ஆப்போசிட்டாக தெரியும், ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. இந்த பா ஏதோ ஒரு பாவம், பொய் சொல்லக்கூடாது, நான் பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கும் போது நீங்கள் எதை தியானிக்கிறீங்க? பொய்யை தியானிக்கிறீங்க, அதை தான் செய்வீங்க. பைபிளை நீங்கள் எங்கே வேணால் எடுத்து பாருங்கள், எதை தியானிக்க சொல்கிறார் ஆண்டவர்? யோசுவா ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை. அப்புறம் எதுக்கு பாவத்தை தியானிக்கிறீங்க? யோசுவா ஒன்று எட்டு.
இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே.
ம் ம்
இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாயிரு. அப்பொழுதுதான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய்.
ஓகே, ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? திருச்சட்ட நூலை அல்லும் பகலும் தியானிப்பதில் கவனமாயிரு. ஓகே, இது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடுலையும் ஒரு முறை பார்த்துலாம். யாக்கோபு ஒன்று இருபத்தஞ்சு.
ஆனால் நிறைவான விடுதலை விடுதலை அளிக்கக்கூடிய சட்டத்தை
நிறைவான விடுதலை அளிக்கக்கூடிய சட்டத்தை கூர்ந்து கவனித்து
கூர்ந்து கவனித்து அதை தொடர்ந்து
அதை தொடர்ந்து கற்போர்.
தாம் கேட்பதெல்லாம் அவர்கள் அதற்கேற்ற செயல்களை செய்வார்கள்.
ஆ ஓகே,
தாம் செயல்களால் பேறு பெற்றவர் ஆவார்.
இப்போ இறை வார்த்தையை தொடர்ந்து நீங்கள் படித்து கூர்ந்து கவனித்து தொடர்ந்து படிச்சீங்கன்னா அதை மறக்கிறது கிடையாது, அதற்கேற்றபடி வாழ்வீங்க. அப்போ தொடர்ந்து படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த வார்த்தையை தியானிக்கிறீங்க. ஸோ இறை வார்த்தையை தியானிக்க தியானிக்க, குறிப்பாக வாக்குத்தத்தத்தை தியானிக்க தியானிக்க நாம் பாவத்திலேருந்து வெளியில் வருவோம். பாவத்தை நாம் யோசிக்க ஆரம்பித்தோம்னா அதை தான் செய்வோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பாவி பாவின்ற எண்ணம் வரக்கூடாது. நிஜமாக சொல்கிறேன் சிஸ்டர், அது வர வரைக்கும் நம்மளால் வெளியே வர முடியாது. ஏன்னா நீங்கள் இப்போது நீங்கள் நினைக்காத ஒன்றும் செய்ய முடியுமா? நீங்கள் ஒரு விஷயத்தை நினைக்கல, செய்ய முடியுமா? பாவத்தை பற்றி நினைக்கலன்னா பாவம் செய்ய முடியாது. அப்போது ஒரு பக்கம் நீங்கள் செய்கிற பாவம், இன்னொரு பக்கம் கடவுளுடைய வாக்குத்தத்தம். ஜீசஸ் என்ன சொல்றார்? இதை நீ ஃபோக்கஸ் பண்ணாத, இதை ஃபோக்கஸ் பண்ணு. எப்போ நம்ம இதை இதை வந்து நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக இதுதான் விழுவோம். தயவுசெய்து நீங்கள் பாவத்திலேருந்து வெளியே வரணும்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட், இந்த பாவத்தை செஞ்சிடக்கூடாது, இந்த பாவத்தை செஞ்சிடக்கூடாது அப்படி நினச்சிங்கன்னா கம்பல்சரி அந்த பாவத்தில் விழுவீங்க. எத்தனை பேர் அப்படி விழுந்துருக்கிறீங்க? ஓகே, ஒரு நாலஞ்சு பேர் உண்மையை சொல்கிறாங்க, மற்றெல்லாம் செயின்ட்டாக இருக்காங்க இங்கே. ஓகே, திருச்சியில் நிறைய செயின்ட்ஸ் வர போகிறாங்க சிஸ்டர்.
உணர்வு எனக்கு தான் அப்படின்னு உணர்வு
படிக்கிறப்ப நம்மள்ட்ட இருக்கிறது ஒண்ணு ஒண்ணா.
ஓகே.
இறைவார்த்தை படிக்க படிக்க சமாதானம் கிடைக்கும். சமாதானம் கிடைக்கும் போது அமைதி கிடைக்கும். அமைதி தாழ்ச்சி வரும். தாழ்ச்சி வர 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 நம்ம இருந்து பாவம் வெளியே வந்துடும். என்னோட அனுபவம்.
ம் தாழ்ச்சி வந்ததுன்னா பாவம் போயிடும் சிஸ்டர்.
போகும் பாவம் நமக்கு நம்ம செய்யும் போதே நமக்கு தெரியும்ல பாருங்க. கொஞ்சம் கோவம் பேசுறது பண்ணும்போதே பாவம்.
எஸ் சிஸ்டர், இறை வார்த்தை தான் விடுதலை கொடுக்கும். ஓகேங்களா? உண்மையை அறிந்து கொள்ளுங்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். எத்தனை பேர் உங்கள் உடம்பு வலியோடு உட்காந்துட்டு இருக்கிறீங்க? இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி. ஆ
எனக்கு எனக்கு மூட்டு வலி, கை கால் வலி.
ஆ very good, praise the Lord. Okay, எத்தனை பேருக்கு இங்கே வந்த அப்புறம் வலி போயிடுச்சு? இங்கே வந்த அப்புறம் எத்தனை பேருக்கு வலி போயிருக்கு? இல்லை இல்லை, செக் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. ரெண்டு உங்களுக்கு போயிருக்கு, உங்களுக்கு போயிருக்கு, ரெண்டு பேருக்கு போயிருக்கு, மூ மூணு செக் பண்ணி பாருங்க. இல்லை இல்லை, நான் ஜோக் அடிக்கல, சீரியஸாக சொல்கிறேன். ஏ இறை வார்த்தை இங்கே பாருங்கள் சிஸ்டர், இறை வார்த்தையை நீங்கள் நீங்கள் எப்படி கேட்குறேன், நான் நம்பிக்கையோடு சொல்லிட்டு இருக்கிறேன். அதை நீங்கள் விசுவசித்தீங்கன்னா வலி போகும். எத்தனை பேருக்கு வலி போ குணமாக இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பதினாலு பதினஞ்சு பேருக்கு கடவுள் வலியை குணப்படுத்துகிறார். கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோமா? சரி, இறை வார்த்தை நீங்கள் நம்பிக்கையோடு அறிவிச்சிங்கன்னா கேட்குறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக குணமாகும். இன்னும் எத்தனை பேருக்கு உடம்பு